எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் குரு பகவானின் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால் விளையாட்டுக்கு பேசி வினையை விலைக்கு வாங்காதீர்கள். கடுமையான அலைச்சலுக்கு பிறகு காரியங்கள் கைகூடி வரும். சந்திரனின் சஞ்சாரங்கள் தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கும். செவ்வாய் 7 மற்றும் 8ஆம் இடத்தில் இருப்பதால் ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு அமோகமாக நடக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். விரோதிகள் வீழ்ச்சி அடைவார்கள். புதன் 8ஆம் வீட்டில் இருப்பதால் தேவையில்லாத மனக்குழப்பங்கள்லாம் உங்களுக்கு உண்டாகும். புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் மேலதிகாரிகள் எரிச்சல் படுவார்கள். கூட்டு தொழில் சிக்கலை கொண்டு வரும். பதவிக்கு பங்கம் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. சனி பகவான் 9ஆம் இடத்துல இருப்பதால் வியாபாரம் மந்தமாகவே இருக்கும். தேவையில்லாத சிக்கல்களை மாட்டிக்கொள்ளாதீர்கள். ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம் உங்களுக்கு இந்த காலத்தில் உண்டாகும். மேலதிகாரிகள்